வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி, இந்தியாவையே உலுக்கியுள்ள போலி மருந்து மாத்திரை தயாரிப்பு முறைகேடு Puducherry யில் நடைபெற்றது மாநில மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry யில் செயல்பட்ட போலி மருந்து தயாரிப்பு தொழிற்சாலைகள், குடோன்கள் மற்றும் மொத்த விற்பனை நிலையங்கள் மூலம் சன்ஃபார்மா உள்ளிட்ட பிரபல மருந்து நிறுவனங்களின் பெயரில் தயாரிக்கப்பட்ட போலி மாத்திரைகள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அசாம், ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த முறைகேட்டில் முக்கிய குற்றவாளியான ராஜா மற்றும் அவரது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில், இதில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள முக்கிய அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து சிபிஐ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் பரிந்துரை செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. போலி மருந்து தயாரிப்பு விவகாரத்தில் தொடர்புடைய முக்கிய அரசியல்வாதிகளை வழக்கில் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்றும், முக்கிய குற்றவாளியுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் சட்டப்பேரவை சபாநாயகரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இக்கோரிக்கைகள் தொடர்பாக துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்துள்ளார்.
இந்த சிபிஐ விசாரணை மத்திய அரசு இது விசாரிக்கிறதுனால, இதில் வந்து மத்தியில் ஆளக்கூடிய அரசு இந்த Puducherry யில் இருக்கிறதுனால இதில் வந்து உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சுருவாங்களோ அப்படின்ற ஒரு ஐயம் நம்மளுக்கு இருக்குது, இதுதான் பொதுமக்களுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் என்ன செய்யறோம்னாக்கா, இந்த விசாரணை வளையத்துக்குள்ள இப்போ சிபிஐ வரத்துக்குள்ளேயே இந்த சிபிசிஐடி விசாரிச்சாங்க இல்லைங்களா, அதனுடைய உண்மை தன்மையை வெள்ளை அறிக்கை வெளியிட வேணும். அப்பதான் வந்து இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா நேரடியாகவே வந்து சபாநாயகர் பேரில் ஒரு குற்றச்சாட்டு இப்போ பட்டவர்த்தமாக தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மத்திய நிதி அமைச்சர்கிட்ட இந்த மருந்து தயாரிப்பு குற்றவாளியான ராஜா அவர்களை அழைத்து கொண்டு மத்திய நிதி அமைச்சர் சென்று அவங்ககிட்ட 100 கோடி ரூபா கடன் பெறத்துக்கு சிபாரிசு செய்ய சொல்லி கேட்டுக்கிறதா எல்லா பத்திரிகையிலையும் வந்தது. அது பத்திரிகை வாயிலாகவும் தெரிய வந்தது. ஆனால் அது உண்மை நிலையை வந்து இது யாரும் மறைக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பல கோடி பல ஆயிரம் கோடி இல்லை ஊழலில் சம்பாரிச்ச இந்த பணத்தை ஒயிட்டாக மாற்றுறதுக்கு தான் இந்த பேங்க் மூலிமா அந்த பணத்தை பெறத்துக்கு இவங்க முயற்சி செஞ்சுக்கிறாங்க. இதற்கு சபாநாயகர் முழு ஒத்துழைப்போட இருந்துக்கிறார். அன்னைக்கு அவரை தேடக்குள்ள கூட இது வந்து இந்த சட்டமன்றத்துக்குள்ள அவர் சுற்றி இருந்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கக்குள்ள இதுக்கு அடைக்கலம் கொடுத்த சபாநாயகர் இது சம்பந்தமா மௌனம் காக்கிறது எந்த விதத்துல நியாயம் கிடையாது. இதை வந்து கவர்னரும் இதை வந்து கண்டுக்காம இருக்கிறது எந்த விதத்துலையும் Puducherry மக்களை நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குது. இது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர் இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு பதிலும் மழுப்பலா சொல்லின்னு போறாரு தவிர உண்மையை வந்து அவர் வெளியே சொல்றதுக்கு அஞ்சறாரு. ஏன் அவர் பல குற்றம் இருக்குதுன்றது நல்லாவே தெரியுது நம்மளுக்கு. அப்படி இருக்கக்குள்ள இந்த விசாரணைக்கு அவர் சிபிஐ விசாரணை வரத்துக்குள்ள அவர் ஒன்று அவரை பதவி ராஜினாமா பண்ணணும். அப்படி இல்லைன்னா கவர்னரும் CM அவர்களும் அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும். பதவி நீக்கம் செஞ்சுட்டு குற்றமற்றவர்னு நிரூபிச்சிட்ட பிறகுதான் அவர் அந்த சீட்டில் உட்காரணும். ஏன்னா வர ஜனவரிக்கு மேலே சட்டமன்றம் கூடணும், பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள சட்டமன்றம் கூடணும். அப்போ இந்த விசாரணை தொடங்கிட்ட பிறகு இவர் சபாநாயகராக இருந்து சபையை நடத்தினாக்கா இது மக்கள் விரோத செயல்பாடாக அமையும். அதனால நம்ம என்ன சொல்றோம், இந்த ஊழல் குற்றம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அஞ்சுறாங்க. ஒரு மருந்து கடையில் போய் மருந்து வாங்கினா இது ஒரிஜினல் மருந்தாங்க. ஏன்னா அந்த பேட்சிங் ஃபுல்லாக வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி நிற்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா 2-3 மருத்துவ மருந்தகம், அதாவது மெடிக்கல் ஷாப்பை சீல் வச்சுக்கிறாங்க. அப்போ இது வந்து எந்த அளவுக்கு இந்த மருந்து மக்கள் மத்தியில் விநியோகப்பட்டு அவர்களோட உயிரோட விளையாடி இருக்கிறாங்க. இந்த மக்களுடைய உயிரை பணையம் வைத்து தயாரிக்கப்பட்ட இந்த போலி மருந்து மாத்திரை Puducherry யில தயாரிக்கப்பட்டது. அந்த தயாரிக்கப்பட்ட மருந்து மாத்திரைகளுக்கு Puducherry அரசாங்கத்தின் 50 இடத்தையும் கொடுத்துக்கிறாங்கன்றது தான் இதுல வந்து நம்ம உள்வாங்கி பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் வந்து இங்க இந்த மருந்து மாத்திரை தயார் பண்ற Puducherry யில 50 இடத்தை தான் அவர் வாங்கிக்கிறார். 50 இடத்துல தான் அவர் அந்த மருந்து விற்பனை நிலையத்தையும் தொடங்கிறாரு, தொழிற்சாலையும் தொடங்கிறாரு. அதே நேரத்தில் விற்பனை நிலையத்தையும் அங்கே நடத்திக்கிறாரு. அப்போ பல இடத்துங்களில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தட்டாஞ்சாவடியில் 50 இடம், மேட்டுப்பாளையத்தில் 50 இடம், திருபுவனையில் இருக்கிற 50 இடம், இப்படி பல இடங்கள்ல இன்னைக்கு 50க்கு வந்து அவருக்கு இடம் வழங்கியிருக்கிறாங்க. அந்த இடம் எப்படி அவருக்கு கிடைச்சது? அவர் எந்த விதமான ஆவணத்தை கொடுத்து அந்த இடத்த அவர் எந்த கம்பெனிக்கு பேர்ல அவர் பதிஞ்சார்? அப்ப எந்த ஆவணமும் இல்லாம அவருக்கு அடிப்படை எதுவும் தெரியாமையே அவங்களுக்கு வந்து இந்த இடத்த வழங்கி இருக்கிறதா அதுவும் வந்து விசாரணையில தெரிய வந்துக்குது. அந்த அதிகாரிங்க இதுக்கு சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளை மறைக்கிறாங்க. அன்னைக்கு யாரெல்லாம் அந்த 50க்கு இடத்த கொடுக்கல அதில் சேர்மனாக இருந்தாங்க, அதே நேரத்தில் இன்னைக்கு இருக்கிற இந்த சபாநாயகர் இதுக்கு எப்படி உறுதுணையாக இருந்தார், இதெல்லாம் விசாரணையில் தெரிய வந்துக்குது. அந்த தெரிய வந்தாலும் அதிகார மையம் இன்னைக்கு அவங்க கையில் இருக்கிறதுனால இதை வந்து போலீஸோ இல்லை அந்த விசாரணை அதிகாரிகளோ யாரும் வந்து இதை வெளியே விட தயங்குறாங்க. அதனால சிபிஐ விசாரணை வெள்ளை அறிக்கை யாரெல்லாம் இதில் வந்து சம்மந்தப்பட்டுக்கிறாங்க, இவங்களுக்கு யாரெல்லாம் உதவி புரிஞ்சாங்க அரசியல்வாதிங்க, இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தினாதான் மக்களுக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியும். அப்படி இல்லைன்னாக்கா நாங்கள் பொதுநல அமைப்புகளோட போன வாரமே போராடுறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் டைம் கேட்டிருந்தோம். மத்திய அமைச்சர் மற்றும் துணை ஜனாதிபதி நியூ இயர் இதெல்லாம் வரதுனால போலீஸுக்கு அதிக பணி சுமை இருக்கிறதுனால இந்த போராட்டத்தை தள்ளி வைக்க சொன்னாங்க. அதனால நாங்கள் வருகின்ற 3ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த அரசியல் குற்றவாளிகள், அதாவது மருந்து சம்பந்தமா அதிகாரிகளை கைது பண்றாங்க தவிர இந்த அரசியல் குற்றவாளிகள் அரசியல் முக்கிய பதவியில் இருந்துங்கன்னு இந்த குற்றத்துக்கெல்லாம் உடந்தையா இருந்துட்டு அதை வந்து மறைக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த அதிகாரிகளை நீங்க எங்களை பத்திலாம் இது பண்ண உன்னை அந்த இடத்துல மாத்திடுவேன் அப்படிலாம்.
இதை வச்சு சண்முகம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தகவல், இந்த ராஜாவை கைது பண்ண பிறகு கைது பண்ணக்கூடாதுன்னு அவரு விசாரணைக்கு அழைக்கக்குள்ளேயே ஒருத்தர் அவரை வந்து அரை மணி நேரமா ஒரு அதிகாரத்தை எல்லாம் பார்த்துக்கலாம், விசாரிச்சுக்கலாம், நான் சொல்ற வரைக்கும் நீங்க அவர்கிட்ட ஒன்றும் செய்யாதீங்க இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. அப்ப அவர் ஜாமீன் வாங்குறதுக்கு அவங்க போயிட்டு அன்னைக்கு அவர் தப்பிச்சிட்டாரு. ஆனா திரும்பவும் வேற ஒரு வழக்குல கைது பண்ணப்பட்டு தான் இன்னைக்கு வெளியே கொண்டாடப்பட்டது. அப்ப முழுக்க முழுக்க Puducherry யில சில அரசியல்வாதிகள், முக்கிய பதவியில் இருக்கிறவங்க இந்த ராஜா மற்றும் அரசாங்கமோ இல்ல காவல்துறையோ மறைச்சிட்டு இந்த வழக்கை வந்து அதிகாரிகள் பேர்ல மட்டும் குற்றத்தை சுமத்திட்டு அவங்கள கைது செஞ்சுட்டு விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்கனாக்கா, நாங்க இதை வேடிக்கை பார்க்காத மக்களை திரட்டி பொதுநல அமைப்பு காரைக்கால் Puducherry பொதுநல அமைப்புடன் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி, தொடர் போராட்டம் நடத்தி இந்த சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை கைது செய்யும் வரை எங்களோட போராட்டம் தொடர்ந்து இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமாலுக்குரிய 108 திவ்ய தேசங்களில் பூமியில் காண முடியாதவை வைகுண்டம் மற்றும் பரமபதம் என கருதப்படுகிறது. அந்த பரமபதத்தை அடையும் வாயிலாக விளங்குவது பரமபத வாசல் என்றும், மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி என்று உண்ணா நோன்பிருந்து பரமபத வாசல் தரிசனம் செய்தால் அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன்படி விழுப்புரம் வானூர் வட்டம் கலிங்கமலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலமான அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சுவாமி பல்வேறு சிறப்பு அலங்காரங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து பரமநாதன் சேவையில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் எழுந்தருளி திருமங்கையாழ்வார் திருவடி தொழல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் நடை திறக்கப்பட்டது. பாமா ருக்மணி சமேதராக ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பரமநாதனாக சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சொர்க்கவாசல் திறப்பை தொடர்ந்து அதிகாலை முதலே கோவிலில் திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சொர்க்கவாசல் வழியாக நுழைந்து வழிபட்டு சென்றனர். இந்த உற்சவத்தில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
Puducherry யில் போலி மருந்து விவகாரம் தொடர்பாக இதுவரை 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 13 குடோன்களுக்கு அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். இந்த சம்பவம் Puducherry முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry அரசின் மருந்து கட்டுப்பாடு துறை சார்பில் தீவிர ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் புஸ்ஸி வீதியில் அமைந்துள்ள செம்பருத்தி மருந்தகம் மற்றும் ஸ்ரீ குகா மருந்தகங்களில் போலி மாத்திரைகள் விற்பனை செய்யப்பட்டதாக தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த மருந்தகங்களுக்கு மருந்து விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டது. இருப்பினும் தடை உத்தரவை மீறி மருந்தகங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அதிமுக சார்பில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சம்பந்தப்பட்ட மருந்தகத்தை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் மருந்தகத்தை மூடி நடவடிக்கை மேற்கொண்டனர். அப்போது பொதுமக்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தான் அருந்தும் மாத்திரைகளை கடையில் காட்டி உயிருடன் விளையாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக இந்த மருந்தகத்தில்தான் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி வருகிறேன். இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு கடந்த 4 மாதங்களாக தொடர்ந்து இங்கு வாங்கிய மாத்திரைகள் உட்கொண்டும் வலி குறையவில்லை. இதுபோன்ற லட்சக்கணக்கான மருந்துகள் இங்கு மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி இருக்கலாம் என குற்றம் சாட்டினார். இதுபோன்று லட்சக்கணக்கான பொதுமக்கள் இங்கு மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி இருக்கலாம் என குற்றம் சாட்டினார். மேலும் போலி மாத்திரை விற்பனை குறித்து அரசு மற்றும் அரசு சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. தடை விதிக்கப்பட்ட மருந்தகத்தை ஏன் உடனடியாக சீல் வைக்கவில்லை என கேள்வி எழுப்பி அரசை கடுமையாக விமர்சித்தார். இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறை மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை விசாரணையை தொடர்ந்து வருகின்றன.
தயாரிக்கப்பட்ட மருந்துகள் எங்கெங்கு விற்பனை செய்யப்பட்டது, அல்லது Puducherry மாநிலத்தில் எத்தனை மருந்து கடைக்கு அந்த மருந்துகள் சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த மருந்து தயாரிச்ச பிறகு இந்த மருந்து வெளி மாநிலத்துக்கு எப்படி வந்து இங்கிருந்து வந்து கொண்டு செல்லப்பட்டது, இது சம்பந்தமான விசாரணையை உரிய முறையான விசாரணை நடத்த வேண்டும். அது வந்து ஒரு விதத்துல வந்து நடந்துருக்குது. சிபிஐ விசாரணை உத்தரவிட்டுறாங்க. அதில் நாங்கள் போக வந்து விருப்பப்படல. இதுல பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து நன்கொடை வாங்கினாங்க, அது வாங்கினாங்க, இது வாங்கினாங்க என்பது திசை திருப்பக்கூடிய செயலில் வந்து போகக்கூடாது இதுல. ஏன்னா இப்ப நிறைய பேர் சபாநாயகர் கூட என்ன சொல்றாருன்னா, அவன் கெட்டவனு எனக்கு தெரியாது, தெரியாதால் தான் நான் கூட்டிட்டு போனேன்றாரு. அந்த மாதிரி அவங்க யாரும் தெரியாம கூட நிறைய பேர் கூட நிறைய உதவிகள் கூட பெற்றுக்கலாம், போயிடலாம். அது அடுத்த கட்டம். ஆனால் ஆளக்கூடிய இந்த அரசானது Puducherry யில தயாரிக்கப்பட்ட இந்த போலி மருந்து சில்லறை கடையில விற்பனை செய்யப்படுகிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
Puducherry தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட வினோபா நகரை சேர்ந்த சமூக சேவகர் தண்டபாணியின் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு அவரது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் நேரில் சந்தித்து தண்டபாணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவின் போது அங்கிருந்த குழந்தைகளுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டு நிகழ்ச்சி சிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு தண்டபாணி அவர்களின் சமூக சேவைகளை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாறன், பாலன், ரவி, விஜயரங்கம், பாலாஜி, சுந்தரம், விஜய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் செல்லும் வழியில் உள்ள திருபுவனை மின்மாற்றி கம்பங்கள் மற்றும் தளவாடங்கள் மிகவும் சேதமடைந்த நிலையில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சேதமடைந்த மின்மாற்றியின் கம்பங்கள் மற்றும் தளவாடங்களை மாற்றவும், மேலும் நன்திறன் கொண்ட டிரான்ஸ்பார்மர் அமைக்கவும் மின்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதன் அடிப்படையில் ரூபாய் 15,22,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்கம்பங்கள், தளவாடங்கள், டிரான்ஸ்பார்மர்கள் அமைக்கப்பட்டது. இதன் துவக்க விழா திருபுவனையில் நடைபெற்றது. இதில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் புதிய மின்மாற்றியை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இவ்விழாவில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் கூட்டேரிப்பட்டியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ பள்ளிக்கொண்ட பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு ஸ்ரீரங்கநாயகி தாயார் மற்றும் ஸ்ரீ பள்ளிக்கொண்ட பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பரமபத வாசல் திறக்கப்பட்டு பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சியளித்த ஸ்ரீ பள்ளிக்கொண்ட பெருமாளுக்கு மகாதீபம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் பக்தர்கள் மேற்கொண்டனர். Puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் பதிவு செய்யப்பட்ட கண்ணாடி நுண்ணிழை படகுகளுக்கு வெளிப்புற மோட்டார் இயந்திரம் பொருத்துவதற்காக 50% மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லவாடு மீனவ கிராமத்தை சேர்ந்த 33 நபர்களுக்கு, புதுக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த 13 நபர்களுக்கும் மொத்தம் 46 பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 40,000 வீதம் ரூபாய் 18.40 லட்சம் மதிப்பிலான மானிய தொகைக்கான அரசாணைகள் வழங்கப்பட்டன. மானிய அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை ஆய்வாளர் சிவபிரகாசம், மணவெளி சட்டமன்ற தொகுதி முக்கிய பிரமுகர்கள், மாவட்ட தலைவர் சுகுமாரன், கிருஷ்ணமூர்த்தி, தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், பொதுச் செயலாளர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நல்லவாடு மற்றும் புதுக்குப்பம் கிராமங்களைச் சேர்ந்த மீனவ பஞ்சாயத்தார்கள் மற்றும் பயனாளிகள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் திருவெம்பாவை திருவிழா எனப்படும் மாணிக்க வாசகர் விழா நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒரு பகுதியாக தினமும் சுவாமிக்கு உட்புறப்பாடு நடைபெற்று பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். விழாவின் முதல் நாளில் சூரிய பிரபை வாகனத்திலும், இரண்டாம் நாளில் கருட வாகனத்திலும், மூன்றாம் நாளில் சந்திரபிரபை வாகனத்திலும், நான்காம் நாளில் பூத வாகனத்திலும், ஐந்தாம் நாளில் ரிஷப வாகனத்திலும் சுவாமி உட்பிரகாரம் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் நடராச பெருமானுக்கு சிறப்பு அலங்காரமும், மாணிக்க வாசகருக்கு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் உள்புறப்பாடு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆறாம் நாள் விழாவில் யானை வாகனத்தில் சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவில் உபயதாரர்களான அருள் பிரகாசம், முருகன் குடும்பத்தினர் உள்ளிட்ட பிரதான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
Puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட குயவர்பாளையம் செல்லப்பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ பாலசாஸ்தா ஐயப்ப சுவாமி உற்சவ விழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி மகா அபிஷேகம், புஷ்ப அர்ச்சனை, மகா தீபாராதனை, அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து ராஜ அலங்காரத்தில் சுவாமி உள் புறப்பாடு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் 18 படிகள் அமைக்கப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர்கள், அறங்காவல் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
நமः. ஓம் லோகஹர்த்ரே நமः. ஓம் பராத்பராய நமः. ஓம் திரிலோகரக்ஷகாய நமः.
ஓம் தன்வினே நமஹ.
Puducherry அரசு கல்வித்துறையில் நீண்ட காலமாக 292 கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிகாக்கள் ஒப்பந்தம் மற்றும் தொகுப்பு ஊதிய அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் பணி நிரந்தரம் மற்றும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஒரு வாரமாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இதுவரையில் அரசு தரப்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சங்க நிர்வாகிகள் கூறுகையில், Puducherry அரசின் பல்வேறு துறைகளிலும் அரசு சார்பு நிறுவனங்களிலும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றியவர்கள் பின்னர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினர். உச்சநீதிமன்றத்தின் 2006ஆம் ஆண்டு உமாதேவி வழக்கில் சட்டத்திற்கு புறம்பாக பணியில் அமர்த்தப்பட்டவர்களை மட்டுமே பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினர். அதே நேரத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் முறையான ஆள் சேர்ப்பு நடைமுறை, இடஒதுக்கீடு மற்றும் விதிகளின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட தினக்கூலி ஒப்பந்தம் அல்லது தொகுப்பு ஊதிய அடிப்படையில் தொடர்ந்து பணியாற்றி வருபவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் விலகியுள்ளதாக சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். எனவே சட்ட அடிப்படையில் தங்களையும் உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்றும் தங்களது போராட்டத்திற்கு எந்தவித அரசியல் கட்சி பின்னணியும் இல்லை என்றும் விளக்கம் அளித்தனர்.
Puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அருமாத்துபுரம் கணபதி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு ஆலய திருப்பணிகள் மற்றும் விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கும்பாபிஷேக விழாவிற்கான பணிகளுக்கு ஆதரவாக Puducherry லட்சிய ஜனநாயக கட்சி மகளிர் அணி தலைவி பிரபாதேவி ஆலய நிர்வாகத்திடம் முதற்கட்டமாக ரூபாய் 50,000 நிதியுதவி வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மகா கும்பாபிஷேக விழாவில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என ஆலய நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளது.
திண்டிவனம் ஆலகிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜனகவள்ளி ஸ்ரீ வைகுண்ட வாசல் பெருமாள் சன்னதியில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் சேவையும் பெருமாள் சேவையும் நடைபெற்றது. விழாவையொட்டி அதிகாலை முதலில் விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பரமபதவாசல் திறப்பு மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அதன் பின்னர் சொர்க்கவாசல் சேவையும் பெருமாள் சேவையும் நடைபெற்றது. மேலும் மூலவர்கள் ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ பத்மாவதி தாயார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் தாயார் ஆகிய தெய்வங்களுக்கு ஏகதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
Puducherry முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜா பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு விழா நடைபெற்றது. நாள்தோறும் ஸ்ரீ கோவிந்தராஜா பெருமாள் பல்வேறு சிறப்பு அலங்காரங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். அதன் ஒரு பகுதியாக பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட கோவிந்தராஜா பெருமாள் கோவில் உட்பிரகாரமாக உலா வந்து பரமபத வாசல் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். அதிகாலை முதலே திரளான பக்தர்கள் பெருமாளை வழிபட்டு சென்றனர். இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் சார்பில் Puducherry யில் மூடப்பட்டுள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளையும் உடனடியாக திறக்க வேண்டும். பொது விநியோக திட்டத்தின் மூலம் அனைத்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களையும் தாமதமின்றி வழங்க வேண்டும். கோதுமைக்கு பதிலாக கோதுமை மாவு வழங்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் பொங்கலுக்கு ரூபாய் 3000 மதிப்புள்ள மளிகை தொகுப்பு வழங்கப்படுவது போல் Puducherry யிலும் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அமைப்பின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.